சாதுரதாதாரமாத்ரே குலபூஷணம் பிரபன்ன ஜகதாதாரம் பிரணதாச்சரம் பஜே. ஆத்ரேய கோத்திரம் பரிபூர்ணசந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய சுதமனிதம் விரத்யா விரத்யாதிகுணாம்பராசிம் ஸ்ரீகிருஷ்ணசூரியம் சரணம் பிரபக்தி. ஆத்ரேய கோத்ராரம் சிதாதம் ஸ்ரீகிருஷ்ணசூரீந்திர மகாஸ்ரீதம் ததிபாத பத்மாந்திரகங்காராஜம் ஸ்ரீனிவாச வரதாரிய மகம் பிரபக்தி ஆச்சாரியன் திருவல்லேசனம் ஜெய திருவல்லேசனம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து 10ஆம் திருமொழி துப்புடையாரை. அந்திம காலத்தில் கடாட்சிக்கும்படி அப்போதைக்கு இப்போதே பெரிய பெருமாள் திருவடிகளில். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரண்டே ஒப்பிலே நான் எங்கு உன்னை எங்கிலும் நின்னை அடைந்தேன். ஆரைக்கு நீ அருள் செய்தமையால் ஏய்ப்பு என்னை வந்து நலியும் பொழுது அங்கே ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அரங்கத்தரவனை பள்ளியானே சாமிடத்து என்னை குறிக்கொள் உன் கண்டாய். சங்கொடு சக்கரமேந்தினானே நாமெடுத்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பார்கள் எமன்தமர்கள். போமிடத்து உந்திரத்து எத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன். அரங்கத்தரவனை பள்ளியானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் ஏட்டி நமந்தமர் பற்றும் போது நில்லுமென் உபாயமில்லை. நேமியும் சங்கம் ஏந்தினானே சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என குறி கொண்டிருத்தும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும். அரங்கத்தரவனை பல்லையானே. ஒற்றை விடையனும் நான்முகனும் உன்னை அறியா பெருமையோனே. முற்ற உலகெல்லாம் நீயாகி முன்றெடுத்து தாயை முதல்வனேயாம். அற்றது வானால் இவர்க்கென்றெண்ணி அஞ்சன நமந்தமர் பட்டலுற்று அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவனே பள்ளியானே.
பைய அரவணை பார்க்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகப் படைக்க வேண்டி உந்தியில் தோன்றினான் நான்முகனை. வைய மனுஷரை பொய்யென்றெண்ணி காலனையும் உடனே படைத்தாய். ஐயா இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. தன்னை வில்லை நமன் தமர்கள் சால கொடுமைகள் செய்யா நிற்பர். மண்ணை நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமுமாய் நின்றாய். என்னெல்லாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன் உன்னை குறியை கொண்டென்னும் அல்லலே என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. செஞ்சொல் மறை பொருளாகின்ற தேவர்கள் நாயகனே எம்மானே எஞ்சலில் நின்னமுதே ஏழுடையாய் என்பான். வஞ்ச உருவில் நமன் தமர்கள் வலித்து நலித்து என்னை பற்றும் போது அஞ்சலென என்னை காக்க வேண்டும் அஞ்சேலென காக்க வேண்டும் அரங்கத்தரவனை பள்ளியானே. நான் ஏதும் உன்மாயை ஒன்றறியேன் நமன் தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகேதென்று போதும் போதும் அங்கே நான் உன்னை நினைக்க மாட்டேன். வானே வான வருந்தினதால் மதுரை பிறந்த மாயனே என் ஆனாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவனை பள்ளியானே. குன்றெடுத்து ஆணிரை காத்த ஆயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே அன்று முதல் இன்றதுவாய் ஆதியஞ்சோதி மறித்தேன் நான் கொடிய நமன் தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவனை பள்ளியானே. மாயவனை மதுசூதனை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்களேத்தினை அச்சுதனை அரங்கத்தரவனை பள்ளியானை வேயவர் புகழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் சொன்ன சொன்ன மாலை அனைத்தும் தூய மனத்தினரா வல்லார் தூய மனத்தினராகி வல்லார் தூமணி வண்ணர்க்கு அல்லற்கு ஆரர்தாமே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோ.